ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இது பார்த்திங்கன்னா மண்டே மார்னிங் தக்காளி தொக்கும் கேரட் பொரியலும் வந்து சிம்பிளாக பண்ணி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூல் போனதுக்கப்புறமா கொஞ்சம் அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன் மாவு அரைக்கிறதுக்கு, இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கு. அதையுமே வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் டீ குடித்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு மைண்டு. யாருக்கெல்லாம் இப்படி இருக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி உட்காந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே வந்து எந்திரிச்சிட்டேன். ஏன்னா நீங்கள் உட்கார ஆரம்பிச்சிங்கன்னா நம்மளுக்கு மைண்ட் அப்படி அப்படியே போயிடும். அப்புறம் நம்ம வேலை எல்லாமே பெண்டிங் ஆகிடும். அதனால் அப்படியே கையோட எழுந்துட்டு டீ போட்டு குடித்த உடனே வந்து கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அது எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக வந்து நம்ம தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அடுப்புமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம டெய்லியுமே வந்து டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நான் வந்து டெய்லி பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுற அந்த ஜெல் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்துட்டு ஒரு ஈர துணி வச்சு துடைச்சிட்டோம்னா நம்மளுக்கு பளிச்சுன்னு ஆகிடும். கொஞ்சம் வந்துட்டு எண்ணெய் ஃபில் பண்ண வேண்டியது இருந்தது, அதுவுமே ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். ஃபில் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஆயில் டிஸ்பென்சர் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஒன் தேர்ட்டிக்கு வந்து ரெண்டு இருந்தது. நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகுது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வந்துட்டு ஃபில் பண்ண வேண்டியிருந்தது, அதுவுமே வந்து ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். கிராம்பு, பட்டை, இந்த பிரியாணிக்கு தேவையான ஸ்பைஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே வந்து மசாலா டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மட்டும் குறையாமல் பார்த்துக்கணும். மஞ்சளும் உப்பும் வந்து அளவு வந்து குறையாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா அடுத்து துணி போட்டுடலாம்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் கொஞ்சம் துணிலாம் இருந்துச்சு, துணி துவைக்க வேண்டியது, அது போட்டு போடலான்னு பார்த்தா பவுட்ரு இல்லை. அந்த பவுடருமே பிரித்து கொட்டிட்டு துணியுமே வந்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு கொஞ்சம் டைம் இருந்த மாதிரி இருந்தது. அப்போது நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா நல்லா வெயிலுமே செம்மையாக இருந்துச்சு. சரி, இந்த வெயிலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்ஸ்டன்ட் மாவு மாவு இட்லி மாவு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டு ஒரு கிலோ வந்து உளுந்து, ஒரு கிலோ உளுந்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா நாலு கிலோ அரிசி சேர்த்துருக்கேன். நாலு கிலோ அரிசி அதையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி எடுத்து வெயிலில் காய போட்டு நல்லா மொறு மொறு ஆகிற அளவுக்கு காய போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ஆறு மாதம் வரைக்குமே அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி வேணும் அப்படின்னா நம்ம இன்றைக்கி ஊற வைக்க மறந்துட்டோம், இல்லை நம்மளுக்கு வேலையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா அதை எடுத்து போட்டு கரைச்சிட்டிங்கன்னா மறுநாளே நம்ம இட்லி தோசை செஞ்சுக்கலாம் ஈஸியாக. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் குட்டீஸ் வந்து வரத்துக்குள்ளே ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலிஃப்ளவர் பக்கோடா பண்ணுறதுக்கு காலிஃப்ளவரை துண்டு துண்டாக நறுக்கிட்டு கொதிக்கிற தண்ணியில் உப்பு போட்டு நல்லா மஞ்சத்தூள் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு சோள மாவு, அரிசி மாவு எல்லாமே போட்டு நல்லா கலந்து உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலந்துட்டு பொரிச்சு கொடுத்துட்டேன். சூப்பராக சாப்பிட்டுட்டாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.